இந்த முகத்தில் விழுந்துச்சுன்னா வந்து உறவினரோட வருகை, உறவினருடைய ரொம்ப நாள் கழிச்சு உறவினர் கூப்பிடுறது, பேசுகிறது இப்படின்னு சொல்கிறாங்க. இது நடைமுறையில் வந்து நான் அவ்வளோவா இதை ஏற்றுக்கல. என்ன காரணம்னா ஒரு சிலருக்கு அது நடக்குது, ஒரு சிலருக்கு நடக்கலை. அடுத்தது வந்து நெற்றி மேலே விழுந்தால் பதவி உயர்வு, இதுவும் நம்பப்படுகிறது எல்லாராலையும். பதவி உயர்வு. அப்புறம் லட்சுமி கடாட்சம் நெத்தியில் விழுந்துச்சுன்னா, நெத்தியே பொதுவாக லட்சுமி கடாட்சம் தானே. ஸோ அதனால் அது நெத்தி மேலே பல்லி விழுந்தால் லட்சுமி கடாட்சம். புருவத்து மேலே விழுந்தால் அரசு பதவி கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும்னு ஒரு கருத்து வந்து கௌலி சாஸ்திரம்னு பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதின புஸ்தகங்கள்ல இருக்குது, ஆதாரபூர்வமாக வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து மூக்கு மேலே விழுந்தால் நோய், கண்களில் விழுந்துச்சா கிரகதோஷம், ஏதோ நல்ல நேரம் இல்லை, நல்ல கிரகங்கள் இல்லை, அதுக்காக கோயிலுக்கு போ வழிபடுன்னு சொல்கிறதுக்காக உணர்த்தக்கூடிய விஷயம். எதுவுமே சகுனங்கிறது என்ன, வர்றதுக்கு முன்னாடி உணர்த்துறது தானே.
ஆமா.
வர்றதுக்கு முன்னாடி எல்லாமே நமக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா நம்ம உஷாராக இருப்போம்ல. நீ அடுத்த வாரம் பச்சை வாழைப்பழம் சாப்பிடாத, உனக்கு தொண்டை கட்டிக்கும், பேச முடியாது.
ம்.
அடுத்த வாரம் நீ இதை பண்ணாதன்னு நமக்கு எல்லாமே தெரிஞ்சிச்சுன்னா நம்ம மேலே மாட்ட போகிறோம், ஃபுட் பாய்சன் ஆக போகுது, இப்படி எல்லாமே தெரிஞ்சிச்சுன்னா நம்ம மாட்ட மாட்டோமே.